அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய நல் ஆதரவை கொடுத்து எங்கள் பணி சிறக்க உதவுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ADE இன் அபயாஸ் ஹீட் காமிகேஸ் ட்ரோன் மற்றும் லோடரிங் முனிஷனாக உருவாகி வருது. ஒரு ஏவுதல் பயிற்சி நடத்தும் போது அதற்கான ஒரு எதிரியின் டார்கெட்டை உருவாக்க வேண்டும். அந்த டார்கெட்டை உருவாக்குவதற்கு இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் ஆய்வகமான ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தனது அபியாஸ் அதிவேக செலவழிக்கக்கூடிய வான்வழி இலக்கின் ஹீட் திறன்களை விரிவுபடுத்தி வருது. ஏவுகணை சோதனை நடத்துவதற்கு எதிரி விமானங்களை உருவாக்குவதற்கு முதலில் வான்வெளி இலக்காக வடிவமைக்கப்பட்ட அபியாஸ் இந்த காமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் அலைந்து திரியும் வெடிமருந்துகள் போல பல துறை அமைப்புகளாக உருவகப்படுத்தப்பட்டு வருது. இது ஆளில்லா குழு MUMT நடவடிக்கைகளில் சாத்தியமான பாத்திரமாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் பயிற்சி மற்றும் ஏவுகணை இலக்குக்காக செலவு குறைந்ததாக உருவாக்கப்பட்டது. அபியாஸ் 100 கிலோமீட்டர் தூரம் வரை வரக்கூடியது. 0.5 மேக் வேகத்தில் பறந்து 45 நிமிடங்கள் சகிப்புத்தன்மையை கொண்டதாகவும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இப்ப புதிய மாறுபாடுகளில் பணிபுரியுது. இது முழுவதும் செலவழிக்கக்கூடிய இலக்காக இருந்து பல்வேறு முக்கியமான பணிகளை செய்யக்கூடிய தந்திரோபாய தளமாக மாற்றும் அபியாஸின் முன்னேற்றங்களில் ஒன்று அபியாஸின் காமிகோஸ் வேரியன்ட் ஆகும். அங்க விண்வெளியில எதிரியின் வான்வெளி இலக்கு ஒரு வழி பயணத்திற்காக வடிவமைக்கப்பட்ட ட்ரோன்களாக மாற்றப்படும். அது எதிரி நிலங்களுக்கு வெடிக்கும் பேலோடுகளை வழங்கும். அதனுடைய வீச்சு மற்றும் வேகத்துடன் அது போர்க்களத்தில் சுற்றி செல்ல ஏவப்படும் ஒரு அலைந்து திரியும் வெடிமருந்தும் ஆகலாம். அது தாக்குவதற்கு சரியான தருணத்துக்காக காத்திருக்கிறது. காமிகோஸ் ட்ரோன் அபயாஸை போர் முனையுடன் பொருத்துவதன் மூலமாக எதிரி நிலைகள் அல்லது கவச வாகனங்களை தாக்கும் திறன் கொண்ட ஒரு காமிகேஸ் யூனிட்டாக ஆளில்லாத விமானத்தை நிலைநிறுத்த முடியும். இந்த மாற்றம் இந்தியாவை செலவு குறைந்த தற்கொலை ட்ரோன் அமைப்பாக உருவாக்கவும் உதவும். அபியாஸ் தளத்தின் சகிப்புத்தன்மை மற்றும் அதன் வீச்சு அதை அலைந்து திரியும் வெடிமருந்தாகவும் மாற்றுகிறது. இவை ட்ரோன்கள் போட்டியிடும் பகுதிக்கு மேலாக பறக்க முடியும். தேவைப்படும் போது அதன் இலக்கில் மூழ்குவதற்கு முன்னாடி அதன் தரைப்படைக்கு நிகழ்நேர உளவுத்துறையை வழங்கும். தற்கால போரில் மிதக்கும் வெடிமருந்துகள் மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவைகள் போர்க்களத்தில் வட்டமிடும் திறனும் ஒரு கணத்தில் தாக்க தயாராகவும் இருக்கிறது. ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்டால் ஆளில்லாத டீமிங் நடவடிக்கைகளில் அபியாஸ் எப்படி ஒருங்கிணைக்கப்படலாம் என்பதை பற்றி ஆராய்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு ஆளில்லாத விமானம் அபியாஸ் போன்ற ஆளில்லாத ட்ரோன்கள் இணைந்து ஒருங்கிணைந்து தாக்குதலை நடத்தவும், உளவு பணிகளை செய்யவும் அல்லது எதிரிகளின் வான் பாதுகாப்புகளை அடக்கவும் முடியும். MUMT உத்திகள் பெரிய முறையில் மதிப்பு மிக்கதாகி வருகிறது. ஏன்னா உலகமெங்கும் இருக்கும் இராணுவங்கள் ஆளில்லாத அமைப்புகளை பயன்படுத்தி ஆபத்தான சூழ்நிலைகளில் ஆளில்லாத விமானங்களின் செயல்திறனை அதிகமாக பயன்படுத்த விரும்புகிறது. அபியாசின் பல்துறை திறன் பல்வேறு இராணுவ பணிகளுக்கு குறைந்த செலவிலான தீர்வாக அமைகிறது. ஒரு பயிற்சி ஏவுதலுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு விமானத்துக்காக ஆகக்கூடிய செலவோடு ஒப்பிடும் போது இந்த செலவு மிகவும் குறைந்ததாக இருக்கும் என்பதால இந்திய ஆயுதப்படைகளுக்கு இது மிகவும் பேருதவியாக இருக்கும். DRDOவின் நெக்ஸ்ட் ஜெனரல் மெயின் பேட்டில் டேங்கின் கிரிட்டிக்கல் டிசைன் மதிப்பாய்வுக்கு அனுப்ப இருக்கிறது. இந்திய ராணுவத்தின் ஃபியூச்சர் ரெடி காம்பேக்ட் வெஹிக்கிள் திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் அதனுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் மெயின் பேட்டில் டேங்கின் வடிவமைப்புக்கான முக்கிய வடிவமைப்பு பகுப்பாய்வை நிறைவு செய்யும் நோக்கத்தில் முன்னேறி வருகிறது. NGMPT திட்டம் அதனுடைய தொடக்கத்தில் இருந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துகிட்டே வருது. ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிலிமினரி வடிவமைப்பு மதிப்பாய்வு செய்த பிறகு இராணுவத்தின் தகவல் கோரிக்கை டெண்டரில் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்ய DRDO வடிவமைப்பை விடாமுயற்சியுடன் செம்மைப்படுத்தி வருகிறது. NGMPT several cutting edge பல நவீன அம்சங்களை உள்ளடக்கி இருக்கு. இதுல அடுத்த தலைமுறை எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் கவசம் போன்ற பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு எதிராக மேம்பட்ட பாதுகாப்பை வழங்கும். NGMPT DRDOவால் உருவாக்கப்பட்ட டட்டரன் 1500 HP என்ஜினுடன் பொருத்தப்பட்டிருக்கும். இது போர்க்களத்தில் விதிவிலக்காக இயக்கம் மற்றும் சுறுசுறுப்பை உறுதி செய்யும். நவீனமான MPTகளுக்கு ட்ரோன்களின் வளர்ந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு இந்த NGMPT வடிவமைப்பு வான்வழி அச்சுறுத்தல்களை திறம்பட நடுநிலையாக்க அட்வான்ஸ்டு ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜிகளை இணைக்கும். DRDOவின் NGMPTயின் வடிவமைப்பு FRCV கான்ட்ராக்டுக்கு போட்டியிடும் பிற பிரைவேட் செக்டார் நிறுவனங்களிடமிருந்து கடுமையான போட்டியினை எதிர்கொள்ளும். தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், செலவு, செயல்திறன் மற்றும் திட்டத்தின் நோக்கங்களுக்கான ஒட்டுமொத்த பொருத்தம் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு இந்திய ராணுவம் அனைத்து திட்டங்களையும் கவனமாகவே மதிப்பீடு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியாவின் முன்னணி aerospace and defence company NEEP limited 23 military grade intelligence சேட்டலைட்டுகளை இந்தியாவிலிருந்து ஏவ திட்டமிட்டிருக்கிறது. இந்த கம்பெனி அடுத்த கட்டமாக லாங் டேர்ம் கன்ஸ்டலேஷன் 40 சேட்டலைட்டுகளுக்காக விரிவுபடுத்தவும் நோக்கமாக இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள்கள் ஆப்டிக்கல் இன்ஃப்ராரெட் மற்றும் சிந்தட்டிக் அப்பேச்சர் ரேடார் SAR உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த கலவையானது இராணுவம் மற்றும் சிவில் பயன்பாட்டுக்காக உயர்ந்த தெளிவான படங்கள் மற்றும் தரவுகளை வழங்கும். நீப் லிமிடெட் கம்பெனியுடைய இந்த லட்சிய திட்டத்தை நிறைவேற்ற விண்வெளி மற்றும் பாதுகாப்பு துறையில் பல புகழ்பெற்ற நிறுவனங்களான Thales Alenia Space, Thales and Leonardo ஆகிய நிறுவனங்களோட கூட்டு சேர்ந்து முக்கியமான காம்பனன்ட்ஸ்கள் நிபுணத்துவத்தையும் வழங்கும். லார்சன் டூப்ரோ ஒரு மல்டிநேஷனல் நிறுவனமானது அதனுடைய இன்ஜினியரிங் மற்றும் உற்பத்தி திறனை வழங்கும். கூடுதலா இந்திய விண்வெளி தொடக்க நிறுவனமான அக்னிகுல் மற்றும் ஸ்கைரூட் ஆகியவை இந்த திட்டத்தில் ஈடுபட இருக்கு. இந்த புலனாய்வு செயற்கைக்கோள்களின் விண்கலம் விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு, உளவுத்துறை சேகரிப்பு மற்றும் பேட்டரி மேலாண்மை ஆகியவற்றிலும் இந்தியாவின் திறன்களை கணிசமாக மேம்படுத்தும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.